வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் சர்வீஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்திருக்கு. என்ன ரீசன்னா, ஒன்று வெயில் காலம், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வெயில் காலத்துக்கு ரொம்ப ட்ரை ஆனதுனால வந்து சேறு சகதி வந்து பார்த்திங்கன்னா ஊற்று பாயிண்ட்லாம் குறையும் போது போய் இம்ப்ளரில் மாட்டி கம்ப்ளைண்ட் வருது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இதில் ஒரு ரெண்டு மோட்டார் இருக்குது. இது விருதுநகர்லேருந்து வந்த மோட்டார், போர்வெல் ரெண்டாயிரத்தி நூறு வாட்டு. இந்த மோட்டார் திண்டுக்கல் தொள்ளாயிரம் வாட்ஸு. நாங்கள் முன்னாடி இருக்கிறது பார்த்திங்கன்னா திருச்சியில் ஒருத்தருக்கு நம்ம ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்தது. இன்னும் முன்னாடி ரெண்டு மூணு மோட்டார் அதில் ரெடியாக நிற்கிது. இன்றைக்கி எல்லா மோட்டாரும் சர்வீஸ் ஒர்க்கு தான். இது இல்லாமல் இன்னும் ஒரு மூணு மோட்டார் வந்துக்கிட்டு இருக்குது பார்சலில். வெய்ய காலன்றதுனால தண்ணி ரொம்ப ட்ரை ஒன்று. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா போரில் தண்ணி இருக்கா இல்லையான்னு தெரியாமையே மோட்டார் ரிப்பேர்னு சொல்லி கலட்டி அனுப்பி விட்டுறாங்க. இன்னொன்று தண்ணி இப்போ நார்மலாக போட்டு விட்டு காலையில் போட்டாங்கன்னா ஈவினிங் போய் ஆஃப் பண்ணுவாங்க, கண்டினியூவாக ஓடிட்டுருக்கும். வெய்ய காலன்றதுனால தண்ணி போரில் குறைஞ்சிருக்கும், அது பார்க்காம நிறைய பேர் விட்டுறாங்க. இம்ப்ளர் கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டு இருக்கு ஒன்று ரெண்டில். இது ஃபுல்லாகவே இப்போ நம்ம இன்றைக்கி சர்வீஸ் பண்ண போகிறோம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஏழு எட்டு மோட்டார் இருக்குது இன்றைக்கி சர்வீஸ்க்கு மட்டுமே. ஒரே நாளில் வந்தது, நேற்று வந்த மோட்டாருங்க. இது இல்லாமல் இன்னும் மூணு மோட்டார் இன்றைக்கி வந்துக்கிட்டு இருக்குது. நேராகவே எடுத்துகிட்டு வராங்க. லோக்கல் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக், இந்த பக்கம் சேலத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் சர்வீஸ் பண்ணி முடிச்சுட்டு எப்படி தண்ணி வருது, என்னென்ன கம்ப்ளைண்ட்ன்றது வீடியோ கண்டினியூ பண்ணுறேன், அப்படியே பாருங்கள். நம்ம ஷாப்புக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. பேனல், மோட்டார் எல்லாமே. ஃபஸ்ட்டு மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சது. போர்டு கம்ப்ளைண்ட்டு. இந்த போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்து ஐநூறுரூவா வருது. ரெண்டாயிரத்தி நூறு what BLDC மோட்டாருக்கான இருக்கிறதுலே இதுக்கு தான் ரேட் அதிகம். அதே மற்ற மோட்டார் ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி எழுநூறு, எட்நூறுக்கெலாம் மூணு முந்நூறு, மூணு ஐநூறு, ரெண்டு மூணு ரேட் இருக்குது. ரெண்டாயிரத்தி எட்நூறில் கூட இருக்குது. மோட்டர் நல்லா பக்காவாக ஓடிட்டுருக்கு. ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஒரு மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சது. போர்டு மாற்றுறதுனா சிம்பிளான வேலை தான். மற்ற bearing, oil sealed, water sealed, impeller complaint அப்படின்னா தான் கொஞ்சம் ஹெவியாக ஒர்க் இருக்கும். மோட்டார் நல்லா அருமையாக ரொட்டேட் ஆகிட்டுருக்கு. இது விருதுநகருக்காருக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போட்டு கொடுத்தது. ராஜபாளையம் ஏரியாவில் ஓடிக்கிட்டு இருந்தது. உப்பு தண்ணி தான் இருந்தாலும் நல்லாவே ஓடிட்டு இருந்து. இவங்க லாங்கில் வீடு இருக்கிறதுனால எப்பயாச்சும் தான் வந்து ஆன் பண்ணுவாங்க. கண்டினியூவாக மோட்டர் ஓட்ட மாட்டாங்க. பக்காவாக ஓடுது மோட்ரு. இப்போது அடுத்த மோட்டார் சர்வீஸ் பண்ணிட்டு அப்படியே உட்காந்து பார்ப்போம். இதுவும் ஒரு ரெண்டாயிரத்தி நூறு what BLDC motor தான். செகண்ட் மோட்டார் இது. இந்த மோட்டாரில் போர்டு கம்ப்ளைண்ட்டு கிடையாது. பம்பில் ஃபுல்லாக சேறு அடைச்சிருக்கு. மண் உள்ளே போயிட்டு போயிட்டு சேறு அடித்ததுனால பம்ப் டைட்டாக பிடிச்சிருக்கு. இதில் வந்து போர்டு கம்ப்ளைண்ட் கிடையாது, தெளிவாக ஓடுது மோட்டர். எப்பயுமே சர்வீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒன்ஸ் செக்கிங் பண்ணிவிடுவோம். ஏன்னா லைட்டாக ஆயில் லீக்கேஜ் இருக்குது, சீல்டு போயிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆயில் மட்டும் லைட்டாக இருக்குது. போர்டு வந்து தெளிவாக இருக்கணும், தொந்தரவு கிடையாது. மோட்டர் ஆர்பிஎம் பக்காவாக போகுது. ரெண்டு எட்நூறு, ரெண்டு தொள்ளாயிரம் வரைக்கும் ஆர்பிஎம் போயிட்டுருக்கு, தொந்தரவு கிடையாது. பம்பை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் இந்த மோட்டாரையுமே.
மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சது. ரெண்டாயிரத்தி நூறு what BLDC ஃபுல்லாகவே பாலிஷ் போட்டாச்சு பக்காவாக. இந்த மாதிரி இருந்த மோட்டார் இது ஒரு ரெண்டாயிரத்தி நூறு what BLDC motor தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பம்பு மோட்டர் இதுவும் அதே மாதிரி தான். இப்போ எல்லாம் சர்வீஸ் முடிஞ்சது, கம்ப்ளீட்டாக பாலிஷ் போட்டாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு மண் இருக்குது பாருங்களேன், சேத்துல உட்காந்துருக்கு. இந்த மாதிரி இந்த மோட்டார் தான் இப்போ இந்த மாதிரி ஆயிருக்கு. டெஸ்டிங் ஓட்டுறோம். டெஸ்டிங் ஓட்டி பார்த்துட்டு எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லுவோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ஒர்க் போய்கிட்டு இருக்குது காலையிலேருந்து எல்லா மோட்டருமே. நாலாவது மோட்ரு இப்போ சர்வீஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு நாலு மோட்டார் இருக்குது. முடிச்சுட்டு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி நூறு what motor service முடிஞ்சிருச்சு. பாலிஷெல்லாம் கம்ப்ளீட்டாக போட்டு டெஸ்டிங் போட்டிருக்கோம். எட்டு பேனல் ஓடுற மோட்ரு நாலில் கொடுத்துருக்கோம். அது நாலுமே டேமேஜ் பேனலு. நம்ம ச இது ஷாப்போட வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்கான போட்டிருக்க பேனலு, உடஞ்ச பேனலுங்க. நாலு பேனலில் தண்ணியோட ப்ரெஷரு. இது ஐநூறு அடி ஐநூற்றம்பது அடி வரைக்கும் வேலை செய்கிற மோட்டார். உள்ளே அங்கே ஐநூறு அடி இறக்கி கொடுத்துருந்தோம். இன்னொரு மோட்டார் பாலிஷ் ஒர்க் போயிட்டுருக்கு. அதை முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி ஒர்க் ஆகும். இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா போல்டு எல்லாமே சாப்பிட்டுச்சு. உப்பு தண்ணி ஃபுல்லாக போல்டெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு போர்டு எல்லாம் கம்ப்ளீட்டாக மாற்றியாச்சு. தண்ணி இந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அடுத்த மோட்டார் தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி நூறு வாட் ரெண்டாவது மோட்டர் சர்வீஸ் பண்ணி முடிஞ்சு பாலிஷும் போட்டாச்சு. நாலு பேனல் லைன் கொடுத்துருக்கோம். இதுவுமே தண்ணி நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்குது. இது ரெண்டு மோட்டாரும் ஒருத்தரோடது. மூணு மாதம் முன்னாடி ஒன்று ரிப்பேர் ஆகி அனுப்பாமே இருந்தார். இப்போ ரெண்டும் கழட்டி ஒட்ட அனுப்பிட்டார். ஒன்று தான் ரிப்பேர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரிப்பேர் கிடையாது. போர்டு நல்லா இருந்தது. பம்பு மட்டும் கிளியர் பண்ணி இது பாலிஷ் பண்ணி அனுப்பி விட்றோம். ஒன்று மட்டும் போர்டு கம்ப்ளைண்ட் வந்தது. ஏன்னா இப்போது வந்து சில பேருக்கு வந்து தண்ணி கம்மியாக வந்தாலோ இல்லை ஏதாச்சும் சேர் பம்பில் அடிச்சிருந்தாலோ மோட்டார் ரிப்பேர்னு கழட்டி அனுப்பி விட்டுறாங்க. ஒன்று மட்டும் தான் ரிப்பேராக இருந்தது, ஒன்று ரிப்பேர் கிடையாது. அவ்வளோதான். இது விருதுநகர் ராஜபாளையம் டிஸ் ராஜபாளையத்துக்கு டெலிவரி கொடுத்தோம் அந்த மோட்டர் அன்றைக்கி. அவ்வளோதான். மோட்டார் வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ளரோட கேப் வந்து கல் விழுந்து உடஞ்சிருக்கு. இது திருச்சி முசிறி ஏரியாவில் போட்டு கொடுத்தது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. மோட்டார் கம்ப்ளைண்ட் அப்படின்னாரு. கழட்டி பார்த்தா ஃபுல்லாக உடஞ்சிருக்கு. ஒவ்வொரு மோட்டாருமே வந்து நார்மலாக ரிப்பேர் வரதை விட அதுவாக ரிப்பேர் வர்றது தான் அதிகம். இவங்க பண்ணுற எரர்னால கல் ஏதோ விழுந்திருக்கு. கல் விழுந்தனால போல்டு கட் ஆகி எல்லாம் உடஞ்சிருக்கு. ஃபுல்லாகவே கேஸ்ட் அயன் தான். கேஸ்ட் அயன்றனால ஃபுல்லாக வெல்டு பண்ணிவிட்டு, ஏன்னா இந்த பாடியை தனியாக மாற்றினா ஆயிரத்தி எட்நூறுரூவா வருது இந்த செட்டப்பு. அது ஃபுல்லாக மாற்றுறதுக்கு சும்மா ஒரு இருபது ரூபா வெல்டிங் ராடோட முடிஞ்சு போய்டும் நமக்கு சிம்பிளாக. அதனால் ஃபுல்லாக வெல்டு பண்ணிவிட்டு கிரைண்டிங் பண்ணிட்டிங்கன்னா பக்காவாக உட்காந்துக்கு ஒன்றும் தொந்தரவு இருக்காது. அடுத்த மோட்டார் சர்வீஸ் ஒர்க் போயிட்டுருக்கு. அடுத்து தொள்ளாயிரம் வாட் இது. இன்னொன்று ஆயிரத்தி எழுநூறு ரெடியாக வெயிட்டிங்கில் நிற்கிது. இங்கே ஒரு அறநூறு வாட்ஸ் இருக்குது. ஆல்ரெடி இங்கே ஒரு மூணு மோட்டார் ரெடியாக நிற்கிது சர்வீஸ்க்கு. இன்றைக்கி மொத்தம் ஒரு ஒன்பது டு பத்து மோட்டார் சர்வீஸ் கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். ஏன்னா டெய்லி இன்ஸ்டாலேஷன் இருக்கிறதுனால வீக்லி ஒன் சர்வீஸ் எடுத்திருக்கோம். இப்போது லாங் போகிறதுனால நைட்டில் வர முடியறதில்ல டைமிங்க்கு. ஏன்னா நைட்டில் தான் மோஸ்ட்லி சர்வீஸ் பண்ணுவோம். இப்போ அது இல்லாமல் காலையில் ரெண்டு பேர் நேரில் வந்து சர்வீஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க கையோட. இப்போது இதெல்லாம் பார்சலில் நேற்று வந்த மோட்டார்லாம் இப்போ சர்வீஸ் போய்கிட்டு இருக்கு. ஓகே, சர்வீஸ் முடிச்சுட்டு எப்படி தண்ணி வருதுன்னு பார்ப்போம். அடுத்து தொள்ளாயிரம் what motor service முடிஞ்சது. இது திண்டுக்கல்காரது.
எல்லாமே board, bearing, water sealed, oil sealed, oil எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றியாச்சு. பக்காவாக ஓடிட்டுருக்கு. அஞ்சாவது மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சது. நல்ல ப்ரெஷர், தண்ணி பக்காவாக வந்துட்டுருக்கு. தண்ணி சூப்பராக வந்துட்டுருக்கு. அடுத்த மோட்டார் சர்வீஸ் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறோம், அப்படியே பாருங்கள். நல்லா ஃபுல் ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்கு தண்ணி.
போல்டெல்லாம் எந்த அளவுக்கு சாப்பிட்ருக்கு பாருங்கள். இப்போ தண்ணிக்குள்ளெல்லாம் சேறு சரிஞ்சு சில போரில் உப்பு தண்ணி இந்த மாதிரி இருக்கும். இந்த போல்டு எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்த போல்டு எஸ்எஸ் போல்டையே சாப்பிடுதுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி இருந்த போல்டு தான் இது. இது ஃபுல்லாகவே. ஆனால் இது மண்டையை சாப்பிடல. இது ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக சாப்பிட்டுருச்சு. கம்ப்ளீட்டாக லைன் கீ போடுற மண்டை ஃபுல்லாகவே எட்டு ஃபுல்லாக காலி. இப்போ புது போல்டு போட போகிறோம். போட்டுட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி பார்ப்போம். ஆயிரத்தி எழுநூறு வாட்டு மேட்டூர், சேலம் மாவட்டம் மேட்டூரில் போட்டு கொடுத்துருந்தோம் இந்த மோட்டார். இப்போ போல்ட்டை மாற்றிட்டு எல்லாம் கம்ப்ளீட்டாக ஒன்ஸ் சர்வீஸ் பண்ணிவிட்டு பாலிஷ் போட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
அடுத்த மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சது. ஆயிரத்தி எழுநூறு வாட்டு மேட்டூர் கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்கணும். இது பாலிஷ் போட்டு எல்லாம் பக்காவாக தெளிவாக இருக்குது. மூணு பேனல் தான் கொடுத்துருக்கோம். ஆறு பேனலில் ஓடுறது மூணு பேனல் தான் சீரியல் கொடுத்துருக்கோம். மூணு மூணு ஆறு கொடுத்தோன்னா நல்லா ப்ரெஷர் இன்னும் தண்ணி நல்லா ஒரு ஒன்றரை டெலிவரி. இன்னும் ஒரு மோட்டார் இருக்குது சர்வீஸு. சர்வீஸ் பண்ணிவிட்டு எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அடுத்த மோட்டார் தொள்ளாயிரம் வாட் சர்வீஸ் பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து போர்டு கம்ப்ளைண்ட் வரல. போர்டு ஒயர் கட் ஆகிடுச்சு உள்ள தண்ணி போனதுனால. Water sealed, oil sealed, impeller damage ஆகிருந்தது. உள்ளே கல் போனதுனால இம்ப்ளர் புதுசாக போட்டாச்சு. ஆன்டி கிளாக் வைஸில் கிளியராக ரொட்டேட் ஆகிட்டுருக்கு. ஓப்பனாக தான் வச்சு செக் பண்ணிகிட்ருக்கோம். ஆயிலும் ரீப்ளேஸ் பண்ணியாச்சு. ஃபுல்லாக சீல்டு அடி வாங்கினதுனால மோட்டர் நல்லா தெளிவாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு அவ்வளோதான் ஃபைனல் மோட்டாரு. நாலு மோட்டார் கஸ்டமர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மீதி இருக்கிற மோட்டார் மட்டும் சர்வீஸ் பண்ணி இப்போ கொரியர் பண்ண போகிறோம். ஒன்பதாவது மோட்டர் சர்வீஸ் முடிஞ்சது. நல்லா தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. தண்ணி நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு மோட்டார் மட்டும் காயில் போயிடுச்சு. மீதி எல்லா மோட்டாரும் பக்காவாக சர்வீஸ் பண்ணியாச்சு. எல்லாம் board complaint, water sealed, oil sealed, bearing எல்லாமே பக்காவாக முடிச்சாச்சு. நாலு மோட்டார் கஸ்டமர் டைரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மீதி இருக்கிற அஞ்சு மோட்டார் மட்டும் பார்சல் போட்டுவிட போகிறோம். இன்றைக்கி வந்த பத்து மோட்டாரில் ஒன்பது மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சது. ஒரு மோட்டார் அங்கே சர்வீஸ் போயிட்டுருக்கு. அது காயில் போயிடுச்சு. வயரெல்லாம் பிரித்து எடுத்துகிட்டு காயில் கட்டி தான் கஸ்டமருக்கு நாளைக்கு டெலிவரி கொடுக்கணும். அது முடியல. இன்றைக்கி ஒன்பது மோட்டார் டெலிவரி கொடுத்துட்டோம். நாலு மோட்டார் கஸ்டமர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மீதி அஞ்சு மோட்டார் இருக்குது. ஃபஸ்ட்டு இருக்கிறது முசிறி, செகண்ட் இருக்குது திண்டுக்கல், அடுத்தது பார்த்திங்கன்னா மேட்டூர், இது ராஜபாளையம் விருதுநகர். இங்கே இருக்கிறது வந்து தருமபுரி மோட்டார் தான் காயில் போயிருக்கிறது இங்கே இருக்கிறது. மற்றது கிருஷ்ணகிரி, காவேரிப்பட்டினம் மோட்டாருங்கெல்லாம் கொடுத்து விட்டாச்சு. கஸ்டமர் வெயிட் பண்ணி வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க.
B L D C motor எந்த சர்வீஸ் இருந்தாலும் நம்மக்கிட்ட சர்வீஸ் அவைலபிள் இருக்குது, ஸ்பேர் இருந்தால் மட்டும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் எங்கேயாச்சும் மோட்டார் புது மாடல் வாங்குறாங்க. அந்த மாடல் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேர் இருக்கிற நம்ம போடுற மோட்டாருக்கு தான் மோஸ்ட்லி ஸ்பேர் வச்சுருப்போம். இந்த ஆயிரத்தி நூறு வாட் சில பழைய டைப் மோட்டார்லாம் நிறைய பேர் டேமேஜ் ஆகிடுச்சு சொல்லி வாங்குவாங்க. நம்ம அது போட்டதே கிடையாது, அதுக்கு ஸ்பேர் வச்சுக்க மாட்டோம். நம்மக்கிட்ட இருக்கிறதுக்கு ஸ்பேர் இருக்குது. அதுக்கு மேலே அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணி தர்ற மாதிரி இருக்கும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக டெஸ்ட்டு ஓட்டியாச்சு. டெஸ்ட்டு ஓட்டிட்டு டெலிவரி கொடுக்குறோம். டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக ஓட்டிட்டு தான் டெலிவரி கொடுக்குறோம். இன்னும் இருக்கிற ஒரு மோட்டார் மட்டும் காயில் கட்டிட்டு நாளைக்கு டெலிவரி கொடுத்துருவோம். மோட்டார் அனுப்புகிறவங்க எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் அனுப்புனா நல்லாயிருக்கும். மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏபிடி, ஏகேஆர் அப்புறம் வெவ்வேறு பார்சல் சர்வீஸில் அனுப்புகிறாங்க. அந்த மாதிரி அனுப்பும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று டேமேஜ், ரெண்டாவது நம்ம ஐம்பது கிலோமீட்டர் போய் தான் அந்த பார்சலை எடுக்கிற மாதிரி இருக்குது. எம்எஸ்எஸ்ல போட்டாங்கன்னா நம்ம ஷாப்புக்கு டைரெக்டாக வந்துடும். ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் பிரான்ச் இருக்குது. யார் மோட்டார் சர்வீஸ்க்கு அனுப்புனாலும் எம்எஸ்எஸ்ல போட்டு விடுங்க. வேறு பார்சலில் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரிஸ்க்காக போயிடுது. போய்ட்டு ஏன்னா நம்ம டே டைம் இன்ஸ்டாலேஷன் போயிட்டு நைட்டில் வந்து தான் சர்வீஸ் பண்ணுவோம். இங்கன்னா நமக்கு பக்கத்து கடைன்றனால போய் கடைக்கே வந்துடும் மோட்டார், நம்ம எடுத்து சர்வீஸ் பண்ணி ரிட்டர்ன் கொடுத்துருவோம். இந்த மோட்டார்லாம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்த மோட்டாருங்க. நேற்று இன்றைக்கி காலையில் ரெண்டு மோட்டார் வந்துச்சு, உடனே ஈவினிங் டெலிவரி கொடுக்குறோம். இந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல. இப்போ நைட் டைம்ல கொரியர் ஆஃபீஸ் மூடிடுவாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா போய் எடுக்க முடியாது. ஒன்று ஐம்பது கிலோமீட்டர் போகணும் அப்படின்னா ரிஸ்க் அதிகம். அதனால் எம்எஸ்எஸ்ல போட்டு விட்டிங்க அப்படின்னா சர்வீஸ் கம்ப்ளைண்ட் எதுவாக இருந்தாலும் சர்வீஸ் பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டாவது வெயில் காலன்றதுனால நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கம்மியாக வருது கம்மியாக வருதுங்கிறாங்க. நீங்கள் கிணத்துல தண்ணி இருந்தால் மட்டும்தான் மேலே நிறையா வந்து ஊற்றும். கிணறோ போரோ ஆழம் கீழே போச்சுன்னா அதுக்கு தகுந்த ப்ரெஷரில் தான் வரும். மழை நீரை சேமிக்காத வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. போரில் மட்டம் இருக்கிற அளவுக்கு ப்ரெஷர் நல்லாயிருக்கும். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். எல்லாம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நாளைக்கு இன்ஸ்டாலேஷன் வீடியோவில் பார்ப்போம். பாய்.